ஆமா, இந்த இடத்துல இடம் இல்லை, நாம தான் வரணும். இல்லைன்னு சொல்லிட்டு அவருக்கே தெரிஞ்சாங்க தெரியல. வயல்வெளி காலமே என்ற அணியில் சிறப்பாக பாடக்கூடியவர், ஆன்மீக பாடலோடு தெய்வத்தையே வர வைப்பவர், கற்பூரத்தை கையில ஏற்றிலாம் பண்ணுவாரு. நம்முடைய கொளத்தூரை சேர்ந்த குமரன் அவர்கள்.
இந்த யாரோ கரமாந்திரத்தை என்ன லைன்ல நிக்க வைக்கிறா?
உங்க வீடு தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆகிடுவாரா?
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா தாயே நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உருமி மேல தாரணிக்க. இல்ல இல்ல, சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளே அழைக்கின்றே ஆடி இங்கு வந்திடம்மா. மேல் மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குடிசொல்ல வாடியம்மா, ஏ குலங்காக்கும் தேவியம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறிசொல்ல வாடியம்மா, குலங்காக்கும் தேவியம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே. சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத நீரேறி, சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத மீதேறி, சேலோரு வீதியிலே தாய நீயாடி வந்திடம்மா. அம்மா சக்கரிய சுந்தரியே, அங்காள ஈஸ்வரியே, சக்கரிய சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே அம்மா அழகாக வந்திடம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே, அங்காளி திருசூலியே, குறிகொள்ள வாடியம்மா, என் குலங்காக்கும் தேவியம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே, ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா மேல் மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளாம் திருவிளக்கு ஒளியினிலே அடி திருவாக்கு சொல்லிடம்மா மாவிளக்கு வழியினிலே மக்கள் குறை தீர்த்திடம்மா மலையனூர் அங்காளியே அகாளி திருசூலியே குறி சொல்ல வாடியம்மா என் குலகாக்கும் தேவியம்மா மலையனூர் அங்காளியே அகாளி திருசூலியே குறி சொல்ல வாடியம்மா என் குலகாக்கும் தேவியம்மா. ஆமாம்மா. நடுவரே, இத்தனை பாட்டு பாருங்க, முதல்லயே கூப்பிட்டு இருக்க கூடாதா?
சொல்லுப்பா. எங்க ஊர்ல தெய்வம்
உங்க ஊர்ல ஒரு 7-8 ஆடுன்னு பார்த்தேன், என்ன கூட
அட வரணும் வந்த மாதிரியாவது ஆட விட்டு தர மாட்டீங்களா? அப்படி கையில கொடுத்துட்டியா?
ஏன் சரி, என்ன இப்போ உங்களுக்கு தலைப்பு கொடுத்துருந்தீங்க?
வயல்வெளி காலமா வாட்ஸ்அப் காலமா?
வயவெளி காலமா வாட்ஸ்அப் காலமா?
வாட்ஸ்அப் காலம். அந்த காலமா இந்த காலமா?
இருப்பா வர, நீ ஏன்பா அவசரப்படுற? ஏன்பா நல்லா கேட்டுக்கோ. இங்க ஒரு உக்காந்து இருந்துச்சு டோரா பொம்மை பாத்தீங்களா? அந்த தலைமுடி ஒரு அது பக்கத்துல ஒரு உக்காந்து நான் கேரளா பெண்ணு அந்த அம்மா சொல்றோம். மேக்கப் கஞ்சாதான் தெரியும் பேர் ஓடுற கேள்வி பொண்ணுன்னு. அத்தை விடு, உங்க ஊர்ல ஒரு பொண்ணு வந்து உட்கார்ந்து பாரு, அதுதான் நயன்தாரா அப்படின்னு நம்பிடாதீங்க. ஏன்னா அது நைனா விட்டு தாரா பொண்ணு மாதிரி இருக்குது. இதுங்க வந்து பேசுது, இதுக்கு நடுவுரா ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாரு. யாரு? எங்க ஹீரோ தீர்ப்பு சொல்ற நாட்டாம. அந்த நாட்டாமைய பார்த்தா எப்படி தெரியுமா இருந்தது? சொல்லட்டுமா?
சொல்லுப்பா.
சொல்லட்டுமா?
வாங்கடா விட்டுருவா போறா.
சொல்லணுமா வேணாமா?
அவன் எப்படி உட்கார்றான்? சீக்கிரம் பாருங்க, ஒரு அப்பாவி பிச்சைக்கார மாதிரி உட்கார்ந்துருக்கான்.
சீக்கிரம் தான் சொல்லணும். அருமையா சொன்ன, நல்லா கேட்டுக்கோ. சோழகாடு பொம்மையை தூக்கி வந்து உட்கார வச்சுக்கிறேன். அப்படின்னு கேவலப்படுத்துறத நினைச்சேன், அது அவங்க டீமா போயிடும். எங்க நடுவர் எப்படி தெரியுமா? இப்ப சொல்ல, பாசமுள்ள சூரியனே மனம் தேயாத சந்திரனே, பாசமுள்ள சூரியனே மனம் தெரியாத சந்திரனே அப்படி போல இருக்க. அது மட்டும் இல்ல, சேரர் என்ன சோழர் என்ன பாண்டியர் வீரம் என்ன எங்க அண்ணன் அதுக்கு மேலடா. ஏன் சொல்றேன்னா, 25 வருஷமா ஒரு பட்டிமன்றத்தை கட்டி காத்து தன்னலம் கருதிய தன் விவசாய மக்களுக்காக ஊக்குவித்து இப்பொழுதும் வயல்வெளி கால மக்களுக்கு கலை உணர்வு நிகழ்ச்சியை கொடுக்கிறார் என்றால் அது வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா? அது இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் குடிகாரங்கதியே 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 பேசி நிச்சு.
குமரா குமரா, அதான் தெய்வமே வரல.
ஆமா, அதுக்கு எப்படி தெரியுமா சொல்லணும்? பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடித்த பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பா, இளவெட்டு ஆன பின்னும் என்ன தேச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வர வாட்டி கொடி தேடுவா, நிலாவ பிடிக்க வைப்பா, நிலாவ சோர்ந்து பல்லு முளைக்க மெல்ல முளைக்க மெல்ல மெல்லத்தான் கிள்ளி விடுவா. உன்னையும் என்னையும் படைச்சதிங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயோ அம்மாவை வாங்க முடியுமா? மண்ணில் ஒரு செடி முளைச்சி மண்ணுக்கு அது பச வந்தா, உன்ன பேரை சொல்லி துடிச்சா அன்னைக்கு அது பூகம் வந்தான். பூமியன சுத்தி தன்னை சுத்தும் சூரியனா இளவெட்ட மானம் போல என்ன செடி குலுக்கிடுவா. உன்னையும் என்னையும் படைச்சதிங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
இந்த பாட்டு கூட
இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன?
குடிகாரன் குடிகாரன் சொல்றீங்க, பட்டினியா கிடந்தாலும் தான் பிள்ளைக்கு பால் கொடுத்து மகனே நீ வளர வேண்டும் என்று சொன்னதுக்கு யார் தெரியுமா? ஒரே ஒண்ணு சொல்றேன், இந்த பல்பு கண்டுபிடிச்ச எலக்ட்ரிக் கண்டுபிடிச்சானே நியூட்டன், அவன் தாமஸ் ஆல்வா எடிசன்.
யாரு?
அந்த தாமஸ், மன்னிச்சுடுப்பா, தாமஸ் ஆல்வா எடிசனை ஸ்கூல்ல இருக்கிற ஒரு பைத்தியக்காரன் சொன்னாங்களாம். அப்பதான் நினைச்சா, மகனே நீ சாதிக்க பிறந்தவனு. அந்த சாதிக்க பிறந்த அந்த குழந்தை தான் இன்னைக்கு ஒளி கொடுக்கிற மின்சாரத்தை கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மியூசிக்கா சீக்கிரமா இன்னொரு பாடு அப்பா பத்தி. குடி குடி குடி, டைம் இல்லை எனக்கு. ஏன்னா அப்புறம் கொஞ்ச நேரத்துல அவன் வந்துட்டு போறான். சரியாப்பா.
நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை காதல் மனம் வீச வந்தால் அன்னையடா. காதலிலும் பெருமை இல்லை, கண்களுக்கு இன்பம் இல்லை. காதலிலும் பெருமை இல்லை, கண்களுக்கும் இன்பம் இல்லை. கடமையை ஈன்றெடுத்தால் அன்னையடா. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நீ என்னைக்கு மரம், நீ வளர்ந்து மரமாகி உன் தாய் தந்தைக்கு என்னைக்கு நீ கருவறைய சுமந்த அந்த தாய்க்கும் தந்தைக்கும் நீ என்னைக்கு நீ அந்த குழந்தைக்கு நீ கொடுக்கிற அந்த பாசமான மரத்துல இருந்து விழுகின்ற ஒவ்வொரு இலை போல நீ தாயம் புள்ளை எவன் காக்கிறானோ அவன் தாயா சிறந்தவன். ஆகவே இத்தனைக்கும் சிறப்புக்கு ஒரே ஒரு பாடல்தான் தத்துவம். என்ன பாட்டு தெரியுமா? துடுப்புகளில்லா படகு அவைகள் அழைக்கின்ற திசையெல்லாம் போகும். தீமையை தடுப்பவர் எல்லாம் வாழ்வு அவைகள் அழைக்கின்ற திசையெல்லாம் ஓடும். வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடனே மனதினிலே வளர்ப்பதுதான் நியாயம். வாழ்க்கை என்னும் ஓடம். இத்தனையும் சிறப்பு என்றால் வாழ்க்கை ஒரு படகு போலதான். துடுப்புகள் இல்லை என்றால் எந்த படகும் ஓடாது. பியூட்டி பார்க் இல்லை என்றால் பெண்கள் இனி இந்த மேக்கப்பை போட மாட்டார்கள். ஒயிட் ஷாப் இல்லை என்றால் ஆண்கள் இனி குடிக்க மாட்டார்கள். அது மட்டுமல்ல, 1000 ரூபாய் வேணும் என்றால் ஒயின் ஷாப்பை மூடுங்கள். மஞ்சள் நிறத்தில் முகத்தை வேணும் என்றால் தயவு செய்து பியூட்டி பார்க்கை மூடுங்கள். ஏனென்றால் அந்த கால வாழ்க்கை தான் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை நெத்தி வேர்வை சிந்தி சிந்தி உழைச்சாலும் வாழ்க்கையே சிறந்தது. வயல்வெளி காலமே, வயல்வெளி காலமே என்று சொல்லி நிறைவான ஒரு பாடலோடு என் நிறைவை முடித்துக் கொள்கிறேன்.
இன்னும் பாட்டா?
அம்மன் பாட்டு, சடையாத்தம்மன் பாட்டு.
அடிமாட்டம்.
தங்கினால தாயனூர் குந்தினால kolathur குடிகொண்ட அழகு சேல ஊரு. அம்மா தங்கினால தாயனூர் குந்தினால kolathur குடிகொண்ட அழகு சேல ஊரு. விரித்த சடையழகி விரித்த கொடையோடு அழகி வாராளா சடையாத்தா தெய்வம். அம்மா பழுத்த சட மார்பிலாட பச்சை போன எழுந்தாட பத்தினியாய் ஆடி வருகிறார். எங்கம்மா சடையாத்தம்மா உத்தமியாய் ஆடி வருகிறார். பத்தினியாய் ஆடி வருகிறார். ஏன் தாய் சடையாத்தம்மா உத்தமியாய் ஓடி வருகிறார். ஆடாத பேய்கள் எல்லாம் ஆட்டி வருகும் தாயவள பத்தினியாய் ஆடி வருகிறார். என் தாய் உத்தமியாய் ஓடி வருகிறார். விழா கோலம் பூண்டு நகைச்சுவையோடு பூண்டு இந்த வயல்வெளி காலமே வயல்வெளி காலமே என்று நடுவர் அவர்களே தீர்ப்பை தயவு செய்து எங்க பக்கம் கொடுத்துட்டா உனக்கு நல்லது. பாண்டிய நெடுஞ்செயன் தவறான தீர்ப்பு கொடுத்தா அதே இடத்துல செத்தே போட்டானா. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பேகன், நெல்லிக்கனி அவ்வைக்கு கொடுத்த அதியமான் போல் வயல்வெளி காலமே என்று எங்கள் ஆளினார் அழகராஜா எங்களுக்கு தீர்ப்பை வழங்குவார் என்று கூறி இத்துடன் என் உரையை முடித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த உரையில் சந்திக்கிறேன். வணக்கம்.